பிரித்தானியாவில் முழு நேர பணி செய்வோருக்கு ஊதிய உயர்வு கிடைக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பிரித்தானியாவில் முழு நேர பணி செய்வோருக்கு இந்த மாதம் முதல் 117 பவுண்டுகள் ஊதிய உயர்வு அளிக்கப்பட உள்ளது. ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி தேசிய வாழ்வாதார ஊதிய உயர்வு அமுலுக்கு வந்துள்ளதை அடுத்து இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. 21 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு ஒரு மணி நேர ஊதியம் 11.44 பவுண்டுகளில் இருந்து 12.21 பவுண்டுகளாக உயர உள்ளது. 18 முதல் 20 வயதுடையவர்களுக்கு குறைந்தபட்ச ஊதியம் ஒரு மணி நேரத்திற்கு 8.60 பவுண்டுகளிலிருந்து 10 பவுண்டுகளாக உயரவுள்ளது. கடினமாக உழைக்கும் 3 லட்சம் குறைந்த வருவாய் கொண்ட பணியாளர்களுக்கு இந்த ஊதிய உயர்வு வழங்கப்படுவதாக பிரித்தானிய துணை பிரதமரான ஆஞ்சலோ ரைனர் தெரிவித்தார். இந்த குறைந்தபட்ச ஊதிய உயர்வு காரணமாக தோராயமாக ஆண்டொன்றுக்கு 1400 பவுண்டுகள் முதல் 2500 பவுண்டுகள் வரை பணியாளர்கள் பெற உள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த மாற்றங்கள் பிரித்தானிய இளைஞர்களுக்கும் சம்பள உயர்வை காண உதவும். இளைய தொழிலாளர்கள் மற்றும் பயிற்சியாளர்களுக்கான தேசிய குறைந்தபட்ச ஊதியம் சாதனை அளவிலான பண அதிகரிப்பை காணும். 21 வயதுடைய ஒருவர் அதே வேலையை செய்வதற்காக 20 வயதுடையவரை விட அதிகமாக ஊதியம் பெறுவதை காணும் நியாயமற்ற குறைந்தபட்ச ஊதிய வயது வரம்புகளை அகற்றுவதற்கான முதல் படி இதுவாகும் என குறிப்பிடப்படுகிறது.